வணக்கம் நேயர்களே. பொதுவாகவே நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நம்ம தேடி போகிற ஒரு இடம் கோவில் தான். ஸோ அப்படிப்பட்ட கோவிலில் கடவுளை ரொம்பவே அழகா அலங்காரம் பண்ணி தரிசிக்கிறதுல கிடைக்கிற ஒரு மன நிறைவு வேற எதுலேயுமே கிடைக்காது இல்லையா?
அலங்கார கிரியா ஃபவுண்டேஷனுடைய அலங்கார சக்கரவர்த்தி டாக்டர் கௌதம் இங்க வந்திருக்காரு சிறப்பு விருந்தினரா. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி.
நல்ல. எதனால உங்களுக்கு வந்து இந்த அலங்காரம் மீது ஆர்வம்? அதான் என்னுடைய முதல் கேள்வி.
ஆக்சுவலி நம்ம இந்த அலங்காரத்தில் ஆர்வம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம ஜென்ரேஷன் வைஸ் நம்ம அலங்காரம் பண்ணுறோம்.
ஓகே.
ஆக்சுவலி நான் என்னோட ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஜென்ரேஷனாக, அதாவது என்னுடைய தாத்தா அலங்காரம் பண்ணியிருந்தா, என்னோட கொள்ளு தாத்தா அலங்காரம் பண்ணியிருந்தா. ஸோ உங்களுடைய நேட்டிவ் பிளேஸ் பார்த்தீங்கன்னா திருச்சி Perambalur Madanagopala சுவாமி சன்னிதானம் வந்து இங்கே பூர்வீக சன்னிதானம்.
Trichy. Okay.
Actually we are belongings to Vaikhanasa Agamam.
Vaikhanasa okay okay
Agamam அதாவது என்னென்னா, நம்ம வந்து பட்டாச்சாரில், அதாவது வைஷ்ணவ பத்ததியில் ரெண்டு விதமான இது உண்டு, பாஞ்சராத்திரம் வைகானம் சொல்லிட்டு சுவாமியோட அனுகிரகத்தில் வைகானச ஆகமத்தில் பிறந்திருக்கும்.
okay
so அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஆகமங்களையுமே சுவாமி அலங்காரத்தை பற்றி சொல்லியிருக்கு. எஸ்பெஷலாக நம்ம வந்து பிறந்ததே வந்து சுவாமி அலங்காரம் பண்ணுறதுக்காக தான்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து அப்பா பண்ணக்கூடிய அலங்காரங்கள் பார்த்து அதில் இம்ப்ரெஸ் ஆகி நம்மவும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதை ஃபுல்லாக ஆமாம் நம்ம வந்து ஒரு இல்லை நம்ம வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் இருக்கும்போது அப்பாவோட அலங்காரத்துக்கு நிறைய போயிட்டே இருந்தோம்.
சிறு வயதிலிருந்தே உங்களுக்கு என்ன ஒரு அஞ்சு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் இருக்குங்களா? இல்லை
பட் நான் தனியாக அலங்காரம்னு ப்ரொஃபஷனாலிட்டிக்காக ஸ்டார்ட் பண்ணது வந்து ஏஜ் ஆஃப் தேர்ட்டீனில் நம்ம ஸ்டார்ட் பண்ணது. மெயினாக வந்து இந்த சுவாமி அலங்காரம் அப்படிங்கிறது வந்து நம்ம நார்மலாக நான் வந்து இந்த பக்தியாக நம்ம இது பண்ணுறோம், அதெல்லாம் தாண்டி என்னென்னா சுவாமி கிட்ட வந்து ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து மெயினாக இந்த இதை சூஸ் பண்ணுறது.
ஸோ உங்களுடைய ஃபவுண்டேஷன் வந்து அலங்கார கிரியா ஃபவுண்டேஷன். ஸோ இந்த ஃபவுண்டேஷன் மூலமாக நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் இது ரிலேட்டடாக பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
அலங்கார் கிரியா அப்படிங்கிறது என்னென்னா, அலங்காரத்தில் உண்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அந்த அலங்காரத்தை பற்றியான சொல்கிறது. இப்போ அந்த அலங்காரம் அப்படிங்கிற வேர்டே வந்து ஒரு அழகுபடுத்துறது இல்லையா, அதை வந்து தெய்வங்களுக்கு வந்து அழகுபடுத்துனால தான் அது அலங்காரம் அப்படின்னு அந்த நேமே கிரியேட் ஆச்சு அது. ஸோ அந்த அலங்காரம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம அலங்கார கிரியா அப்படின்னு சொல்கிறோம். So ரூ rules and regulations of Swami அலங்காரம் அதுதான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்த பாத சேவா ட்ரஸ்ட் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கோம்.
ஓகே.
அந்த ட்ரஸ்ட்டில் பார்த்தேன் அப்படின்னா சுவாமி அலங்காரம் வந்து எப்படிலாம் பண்ணுறோம், நம்ம வந்து அதை யார் யாரெல்லாம் பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாமா, அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து இதை வந்து இந்த அலங்காரத்தை பற்றி தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணுது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரஸ்ட்டு மூலியமாக எவ்ரி இயர் த்ரீ டைம்ஸ் வந்து ஒரு ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். அதில் வந்து நம்மளால் பார்க்க முடியாத சுவாமியை நம்ம வந்து அலங்கார ரூபத்தில் தரிசனம் பண்ணலாம். அது மாதிரி இப்போ coming twenty eight, twenty nine, thirty three days வந்து பத்ராச்சல ராமர் வந்து நம்ம அலங்காரம் பண்ணுறோம். ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ஹனுமார் வந்து பியூர்லி பட்டரில் வந்து நம்ம அலங்காரம் பண்ணுறோம்.
ஓகே.
ஸோ அது வந்து நம்ம தரிசனம் பண்ணும்போது என்னென்னா, எதுக்காக ராமர் அது மாதிரி இருக்கார், ஸோ என்ன ரீசன் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம டிவோட்டிஸ்க்கு தெரியும். ஸோ அதனால் வந்து நம்ம எஸ்பெஷலி நம்மளோட ரிலீஜியஸ், நம்ம ரிலீஜியஸில் என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பேசிக்கான விஷயம்லாம் நம்ம வந்து டிவோட்டிஸ் தெரியும் போது என்ன ஆகும்னா, நம்ம அந்த பக்தி மார்க்கத்தில் போகும்போது நம்மளோட லைஃபே வந்து ஒரு குட் வேல குட் பாத்தில் போகும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணுது.
ஓகே.
இது மாதிரி நிறைய அலங்காரம் சம்மந்தமாக இந்த ட்ரஸ்ட்டில் பண்ணுறோம்.
Okay sir.
Sir, தமிழ்நாடை தாண்டி வந்து நீங்கள் வேறு வேறு கண்ட்ரீஸ்லாம் நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்.
லைக் எங்கெங்கெல்லாம் போனீங்க, லைக் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
ம். இப்போ நம்ம வந்து அலங்காரம் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொள்ளு தாத்தா இவாலாம் வந்து பண்ணும்போது எப்படின்னா, நம்ம இந்த பெரம்பலூர் மதனகோபால சுவாமி சன்னிதானத்தில் பெருமாளுக்கு நிறைய அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ஒவ்வொரு ஜென்ரேஷன் வைஸ் அப்படியே வந்து மாறிண்டே வந்தது. ஸோ இப்போ தாத்தா பண்ணும்போது என்னென்னா, டோட்டல் இந்த திருச்சி டிஸ்ட்ரிக்ட் பூராவே வந்து தாத்தா பண்ணி சாரங்கபாணி பட்டாச்சார்ன்ட்டு அலங்காரத்துக்காகவே மெயின் அப்போவே வந்து அலங்கார சக்கரவர்த்தின்ற டைட்டில் கொடுத்தது பண்ணா. ஸோ அப்போவே இருக்கும்போது என்னென்னா, நம்ம வைஷ்ணவ பத்ததி. ஸோ வைஷ்ணவத்திலேருந்து தாண்டி வந்து நம்ம குலதெய்வம் பார்த்தோன்னா சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன், அந்த அம்பாளுக்கு வந்து தாத்தா நிறைய அலங்காரங்கள் பண்ணியிருக்கா. ஸோ அந்த திருச்சி டெக்ஸ்ட் பூரா வந்து தாத்தா பண்ணியிருக்கா. ஸோ அது நெக்ஸ்ட் அப்பா பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த இது தாண்டி சென்னை அப்புறம் சென்னை வந்துட்டா அப்பா. ஸோ சென்னை வந்தபோது ஃபுல்லாக அந்த அலங்காரங்கள்ல பண்ணா. அதுக்கப்புறம் வந்து சென்னை தாண்டி வந்து விசாகப்பட்டினம், அதுக்கப்புறம் வந்து பெங்களூர், இது மாதிரி ஸ்டேட்ஸ் நிறைய பண்ணா. அப்புறம் அதுவும் தாண்டி சுவாமியோட அனுகிரகத்தில் வந்து சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் யூகே, இந்த மாதிரி நிறைய பிளேசஸ். இப்போ வந்து சுவாமியோட அனுகிரகத்தில் நிறையா பிளேசஸில் நம்ம சுவாமி அலங்காரம் பண்ணியிருக்கோம். தென் நம்ம சுவாமி அலங்கார ஐட்டம்ஸ்லாமும் நம்ம ஷிப்பிங் பண்ணியிருக்கோம்.
உங்களுடைய நார்மல் லைஃப், நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வெளியவோ இல்லை ட்ரிப்போ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ இந்த மாதிரி உங்களுடைய இன்னொரு சைடு ஆஃப் லைஃப் அதை பற்றி நான் கேள்விப்பட்டதே இல்லை.
கண்டிப்பாக.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஷூர் ஷூர். இப்போது நம்ம பார்த்தோன்னா ஒரு டெம்பிளில் வந்து அர்ச்சகம் இருக்கும். அது மாதிரி வந்து இப்போ நம்ம ஒரு கம்பெனிஸில் வந்து என்னென்ன மாதிரிலாம் நம்ம வந்து ஒர்க்கெல்லாம் இருக்கோ அதே மாதிரி வந்து டெம்பிள்ஸ்லேயும் இருக்குது. டெம்பிள்ஸில் இருக்கும்போது அர்ச்சகம் பண்ணுற, சுவாமிக்கு அர்ச்சகம் பண்ணுறது, அது மாதிரி அலங்காரம் பண்ணுறது, இது மாதிரிலாம் எல்லாமே இருக்கும். இதில் நம்ம வந்து ஒரு டெம்பிளில் மட்டும் பண்ணக்கூடிய அந்த அலங்காரத்தை தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வரும்போது அது வந்து வேர்ல்டு வைடு ஆச்சு. ஸோ இப்போ நம்ம பண்ணும்போது என்னென்னா அதர் கண்ட்ரீஸு, அதர் ஸ்டேட்ஸு, அது மாதிரி நிறையா இடத்துல அது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி பண்ணோம். இப்போ நம்ம வந்து செய்யும் தொழிலே தெய்வம்னு ஒரு இது இருக்குது. இப்போ நம்ம செய்கிற தொழிலே வந்து தெய்வமாக நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் என்ன அப்படின்னா, நம்ம ஃபேமிலி அப்படின்னு வரும்போது அது பார்க்குறது வந்து நமக்கு கஷ்டம் தான். நம்ம வந்து ரொம்ப நம்ம அதில் இது பண்ண முடியாது. இல்லை என்ன ஒரு நமக்கு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த ஃபங்க்ஷன் டேஸ் வருது பாருங்க. அந்த ஃபங்க்ஷன் டேஸில் வந்து நம்ம ஃபுல்லாக ட்ராவலில் இருப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா போன இதுலலாம் ஆஃப்டர் கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறமா நிறைய டெம்பிள்ஸ் ஓப்பன் பண்ணி பண்ணா இல்லையா? ஸோ அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து கிட்டத்தட்ட நான் வந்து ஃபுல்லாக ட்ராவலில் தான் இருந்தேன். அடுத்தது விசாகப்பட்டினம், அடுத்தது இது பெங்களூர், இது மாதிரி ஃபுல் ட்ராவலில் தான். ஸோ அது கொஞ்சம் நம்ம கஷ்டம் தான். ஸோ நம்ம இருக்கிற டைமில் நம்ம வந்து ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறது தான்.
சார், நீங்க சொல்லியிருந்தீங்க நாங்க வந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இந்த ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ சாஸ்திரங்களுக்கும் நீங்க பண்ணக்கூடிய இந்த சுவாமி அலங்காரத்துக்கும் என்ன சம்மந்தம் சார்?
சாஸ்திர பிரகாரம் அலங்காரம் அப்படின்னு தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் தேசாச்சாரங்களோட பண்ணுறது அலங்காரம் தனியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து அலங்காரம் அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம நிறையா வந்து நிறைய பேருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே அலங்கார கிரியானே அந்த நேம்லேயே நம்ம புக்கு வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டைப்ஸ் ஆஃப் அலங்காரத்தோட டீட்டெயில்ஸ் வரும்.
இப்போ வந்து அந்த டுவெண்ட்டி டைப்ஸ் ஆஃப் அலங்காரம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தெய்வங்கள் என்னென்ன சுவாமிக்கு நம்ம அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்னு இருக்கு. இப்போ நம்ம ஆதிசங்கர் பார்த்தீங்கன்னா ஆறு விதமான மதங்களை வந்து ஸ்தாபனம் பண்ணார். நமக்கு வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு மதங்கள் இருந்தது அவர் வாழ்ந்த காலங்களில். ஸோ அதுலேருந்து நமக்கு வந்து அவர் என்ன பண்ணார்னா ஆறு மதங்களை வந்து மெயினாக பிரித்தார். காணாபத்தியம், கௌமாரம், சாக்தம், சைவம், வைணவம் அப்படின்னு சொல்லிட்டு சௌரம்னு சொல்லிட்டு நிறையா பிரித்தார். ஸோ அதுலேருந்து நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு சுவாமி, பிரதானமாக ஏழு சுவாமிக்கு வந்து நம்ம அலங்காரங்கிறது பண்ணுறோம். இந்த ஏழு சுவாமிக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு சுவாமிகள் இருக்கா, அது வெரைட்டிஸ். இப்போ பெருமாள்னு பார்த்தீங்கன்னா வராகர், ராமர், கிருஷ்ணர், இது மாதிரி நிறையா இருக்கா. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த சாஸ்திர பிரகாரம்னு வந்தபோது ஆகமங்கள் இருக்குது, சாஸ்திரங்கள் இருக்குது, தேசாச்சாரங்கள்னு இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அது தெரிஞ்சிருந்தாதான் நம்ம அதை பண்ண முடியும். ஸோ இப்போ அது மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இப்போ பர்டிகுலர் டெம்பிள் இருக்குன்னா அந்த டெம்பிளில் இருக்கிற சுவாமிக்கு நம்ம வந்து அந்த சாஸ்திர பிரகாரமும் நம்ம அதை பிரேக் பண்ண, அந்த சாஸ்திர ரூல்ஸ்லாம் பிரேக் பண்ணாமையும் நம்மளுடைய புதுமையும் காமிச்சு நம்ம இந்த காலகட்டத்துக்கு உண்டாமை நம்ம அலங்காரங்கள் பண்ணுறோம். ஆனால் நிறையா ரிலேஷன்ஸ் இருக்குது. பட் முக்கியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த சாஸ்திரம், இந்த ஆகமங்கள் இதெல்லாம் தாண்டினது வந்து இந்த அலங்காரம். ஏன் அப்படின்னா இந்த சாஸ்திரம், ஆகமங்கள், புராணங்கள் இதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பகவான் மேல வந்து அந்த பிரேமையோட இருக்கணும், பக்தியோட இருக்கணும்னு சொல்றான். அது எப்போ வரும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு அலங்காரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு three hours or four hours அது மாதிரி ஆகும். ஸோ அத்தனை டைம் நம்ம வந்து அந்த கான்சன்ட்ரேஷனோட பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடுது. இந்த ஆகமங்கள், இந்த வேதங்கள் இதுலலாம் வந்து நம்ம ரொம்ப பக்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதோடைய மாரல். ஸோ அந்த மாரலான இது வந்து நம்ம இந்த அலங்காரம் பண்ணும்போதே நமக்கு கிடைச்சிடுது. ஸோ அதனால வந்து இதை வந்து அதுக்கும் மேலே வந்து ரொம்ப பிரேம பாவத்தில் பண்ணக்கூடியது இந்த அலங்காரம் அப்படின்னு புராண காலங்கள்லயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ப்ராப்பரா பிஇ படிச்சுட்டு சைடில் வந்து இது பண்றீங்க. இப்போ நீங்க ஒர்க் பண்ணிட்டே தான் லைக் இங்க பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
இல்லை, அதாவது நான் படித்தது என்னென்னா B computer science.
Okay
So நம்ம படித்து முடிச்சுட்டு கலிப்ஸ் ஆஃப் டெக்னாலஜி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஸோ அந்த அப்பா வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டெம்பிள்ஸ் மேலே ஆஸ்தான அலங்கார வித்வானாக இருக்கா. ஸோ அப்பாவாலையும் கொஞ்சம் முடியாமல் இருந்தது. அதனால் நான் அதை டேக் ஓவர் பண்ணுறோன்ற ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதனால் அதை ரிசைன் பண்ணிவிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அலங்காரம். ஏன்னா இன்னொன்று என்னென்னா நம்ம கம்பெனி வைஸ் நம்ம கம்பெனிலையும் அலங்காரம் எல்லாம் பண்ணிவிட்டு அலங்காரமும் நம்ம பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஸோ என்னால் இப்போது நம்ம சீசன் டைம்ஸ்லாம் வந்துடுது அப்படின்னா, இப்போ ஆடி மந்த்து, விநாயகர் சதுர்த்தி டைம், நவராத்திரி டைம்லாம் வந்து நான் டோட்டலி ஒரு டென் டேஸ் ஃபுல்லாக இருக்கும். அதான் டே அண்ட் நைட் ஒர்க்லாம் இருக்கும். ஸோ ஏன்னா இப்போ நம்மளுடைய அலங்காரம்ங்கிறது என்னென்னா, டெம்பிள் எப்போ க்ளோஸ் ஆகிறதோ அப்போ நம்ம சுவாமி அலங்காரம் பண்ணுவோம். ஸோ டெம்பிள் இப்போ ஓப்பன் ஆகிறதோ அப்போ நம்ம வந்து ஃப்ரீயாக இருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒர்க் இது. ஸோ அதனால வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பிளில் மட்டும் இல்லாமல் ஸ்பிரிச்சுவல் ஃபங்க்ஷன்ஸ்க்கு பண்ணுறதும் இருக்குது. ஸோ சைட் பை அதுவும் பண்ணுவோம். ஸோ ஸ்பிரிச்சுவல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் எங்கெல்லாம் பண்ணி, இப்போ மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த பூனல் ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸு, அப்புறம் இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஈவெண்ட்ஸ் பண்ணுறா இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம எல்லாம் பண்ணும்போது கண்டினியூஸாக ஒர்க்ஸ் இருக்கும். ஸோ அதனால அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதும் கம்மியாக இருக்கும். அட் the same time வந்து நம்ம சுவாமி அலங்காரம் பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தியான டைமிங்காக இருக்கும்.
ஓகே.
சார், நீங்க அந்த அவார்ட்ஸ்லாம் நிறைய வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அந்த மாதிரி வெளியவா இல்லை தமிழ்நாட்டிலையா இல்லை உங்களுக்குன்னு ஒவ்வொரு செக்டாரா ஏதாச்சும் ஒரு விஷயம் கேட்டகரியை வச்சு எதனா அவார்ட்ஸ்லாம் கொடுப்பாங்களா எப்படி?
ஆமாம், இப்போது நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த அலங்காரம் அப்படிங்கிற ஃபீல்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய கேட்டகரிஸ் வைஸ் இருக்குது. அதாவது டெம்பிளில் பண்ணக்கூடிய ஒரு அலங்காரம், அப்புறம் ஸ்பிரிச்சுவல் ஃபங்க்ஷன்ஸில் பண்ணக்கூடிய அலங்காரம், அதுக்கப்புறம் வந்து இந்த உற்சவர் அலங்காரம் சொல்லி சுவாமி வந்து சேரட்டில் வீதி உலாவா வரா இல்லையா, அந்த மாதிரி பண்ணுற அலங்காரம் சொல்லிட்டு. ஸோ இதில் என்னன்னா அந்த அலங்காரத்தை பார்த்துட்டு அவங்க வந்து இம்ப்ரெஸ் ஆகி கொடுக்கறது தான் அந்த அவார்ட்ஸ். இது அதில் நமக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அனந்தபத்மநாப சுவாமி டெம்பிளில் கொடுத்துருந்தாங்க அவார்டு.
ஓ, ஃபர்ஸ்ட் இது எப்போ சார் இது, எந்த year?
இது முதன் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக்னு நினைக்கிறேன், Fifteen years back இருக்கும்னு நினைக்கிறேன்.
Fifteen years back. Okay. Ah,
அப்பா அப்போ இருந்தபோது கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சத்தீஸ்கரில் வந்து B J P agriculture minister big Brijmohan அகர்வால்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து அலங்கார சக்கரவர்த்தி அப்படின்னு அவார்டு கொடுத்துருந்தாங்க.
உங்களுக்கு அந்த அவார்டு வந்தது இங்கே சத்தீஸ்கர்ல.
ஆமாம், சத்தீஸ்கரில்.
ஓகே, அந்த மினிஸ்டர் கொடுத்தாரு.
அது ஆமாம்.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து அது அலங்கார சக்கரவர்த்தின்னு. அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நம்ம ஸ்பெஷலாக அலங்காரம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால அது வந்து பெஸ்ட் ஐடோல் கிரியேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கொன் வெட்டிங் இண்டஸ்ட்ரி அவார்டு.
ஓகே.
அதாவது நம்ம ஸ்பெஷலாக கல்யாணங்களுக்கு அலங்காரங்கள் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம நிறைய பேர் வந்து கல்யாணத்தில் வந்து இப்போ பெருமாளுக்கு முன்னாடி நமக்கு அலங்கார கல்யாணம் நடக்கணும்னு நினைப்பா. ஸோ அவளுக்கு வந்து நம்ம பெருமாள் இப்போ அது சாத்தியம் இல்லை இல்லையா, கோவிலில் டெம்பிளில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ திருப்பதி பெருமாள் கோயிலில் போய் பண்ணுறது கஷ்டம் இல்லையா. ஸோ அதனால அதே மாதிரி பெருமாளை நம்ம அலங்காரம் பண்ணி அவள் முன்னாடி வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். அதுக்காக அவார்டு கொடுத்தது தான் அந்த மார்க்கோன் இண்டஸ்ட்ரி அவார்டு. ஸோ அது மாதிரி வந்து சுவாமியோட அனுகிரகத்தில் கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் டுவெல் அவார்ட்ஸ் வந்து நம்ம வாங்கியிருக்கோம்.
சார், டிவோஷ்னலுக்கும் அலங்காரத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சார் ஆக்சுவலி?
ஓகே.
ஆக்சுவலி டிவோஷனுக்கும் அலங்காரமுக்கும் என்னென்னா, devotion is a common word. Devotion அப்படிங்கிறது டிவோட்டடாக நம்ம வந்து என்ன ஒரு காரியம்னா அது டிவோஷனாக நம்மளுடைய மனமார்ந்து பண்ணக்கூடிய விஷயங்கள். அது வந்து அலங்காரத்தை வந்து ஜாஸ்தியாக இருக்கும் நம்ம பண்ணும்போது. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு பாட்டு பாடுறோம், நம்ம வந்து சுவாமிக்கு ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணுறோம், பிரசாதங்கள் பண்ணுறோம், அது மாதிரி வந்து நம்ம சுவாமிக்கு வந்து ஏதாவது ஒரு அர்ச்சனை பண்ணுறோம், பூஜை பண்ணுறோம், இது மாதிரிலாம் இருக்கிறது. அதில் வந்து ரொம்பவே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த அலங்காரம், சுவாமி அலங்காரம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ நம்ம பாட்டு பாடுறோம், அது கொஞ்ச நாள் தான் இருக்கும். ஸோ நம்ம அர்ச்சனை பண்ணுறதும் சர்டன் டைம் லிமிட்டட் இருக்கும். பட் இந்த அலங்காரத்துக்கு வந்து டைம் லிமிட்டே கிடையாது. ஆக்சுவலி நம்ம இந்த டைமில் முடிக்கணும்னு இருக்குது, பட் ஆனால் வந்து நம்ம அந்த இன்ட்ரெஸ்டோட பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதுக்கு டைம் லிமிட்டே நம்ம மாட்டு பண்ணிகிட்டே இருக்கலாம் அது. ஸோ அந்த மாதிரி வந்து அவ்வளோ இன்வால்மெண்ட்டோடு பண்ணக்கூடியது இந்த அலங்காரம். அதனால தான் அது வந்து ரொம்ப பிரேம பாவத்தில் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம்.
Okay sir. ஓகே சார், நீங்க சொல்லியிருந்தீங்க அலங்கார கிரியா ஃபவுண்டேஷன் மூலமா நாங்க வந்து நிறைய கோச்சிங்லாம் கொடுத்துட்ருக்கோம் இது ரிலேட்டடாக. ஸோ இந்த கோச்சிங் மூலமா என்ன மாதிரியான ஃபியூச்சர்ல பிஸ்னஸ் ஸ்கோப்ஸ் இருக்கு சார்?
இப்போ வந்து அலங்காரம் அப்படிங்கிறது வந்து it's a common for everyone. அலங்காரம் வந்து எல்லாரும் யார் யார் வந்து ஆசைப்படுறோம் எல்லாருமே வந்து அலங்காரம் பண்ணலாம். ஆனால் ஒரு டெம்பிள் அப்படின்னு வரும்போது அதுக்கு வந்து சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஆகமங்களில் பார்த்தா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஆகமங்கள் இருக்குது. அதில் உண்டான டெம்பிள்ஸ்லாம் இருக்குது. பெருமாளுக்கு தனியாக, சிவனுக்கு தனியாக, அம்பாளுக்கு தனியாக, முருகனுக்கு தனியாக, விநாயகர் நிறையா இருக்குது. ஸோ நம்ம வந்து எல்லாருமே அலங்காரம் பண்ணோம்னா அது டெம்பிள்னு வரும்போது அந்த ஒரு கட்டுப்பாடை மீறி நம்ம வந்து பண்ண முடியும். இப்போ நானே இருக்கேன்னா இப்போ நான் பெருமாள் சன்னதியில் போய் நம்ம அலங்காரம் பண்ணலாம். இப்போ ஒரு பாஞ்சரார்த்த ஆகம சன்னதியில் போய் நான் அலங்காரம் பண்ணணும்னா அது முடியாது. ஸோ அது மாதிரி எனக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அது மாதிரி வந்து எல்லாருக்குமே அவளோட இது இருக்குது. அது வந்து ஆசைப்படுறோன்னா நம்ம ஆற்றுல அலங்காரம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் ஃபங்க்ஷன்ஸ் அலங்காரம், இது மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதில் வந்து இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுலேயே இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் நம்ம வந்து ஒரு ட்ரஸ்ட்டாக நம்ம ஃபார்ம் பண்ணோம். ரெண்டு விஷயத்துக்காக அந்த ட்ரஸ்ட்டை நம்ம ஃபார்ம் பண்ணுது. ஒன்று வந்து நம்ம சுவாமி அலங்காரம் அப்படிங்கிறது வந்து நிறையா பேருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து நம்ம கலியுகத்தில் பார்த்தோம்னா இந்த அலங்காரங்கிறது வந்து ஒரு மிக முக்கிய ரோல் வகிக்கிறது. இப்போ வந்து நம்ம யாகங்கள் பண்ணுறது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறா. அதே மாதிரி வந்து பஜனைகள் முக்கியம். இப்போ கலியுகத்தில் பஜனைகள் சுவாமியோட நாமத்தை சொல்கிறது முக்கியம்னு சொல்கிறேன். இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் சொல்லும்போது அந்த நாமத்தை சொல்லும்போது எப்போ அந்த நாமம் வரும் அப்படின்னா அது வந்து பிரேம பாவத்தோட சொல்லணும்னு சொல்கிறான். அது எப்போ அந்த வரும்னா அந்த தன்னறியாமல் சுவாமி மேலே அந்த பக்தியோடு வரணும் அந்த நாமம்னு சொல்கிறான். அது எப்போ வரும்னா பகவானை வந்து நேரில் பார்க்கும்போது. ஸோ பகவானை நேரில் யாரா எல்லாராலையும் பார்க்க முடியாது. ஸோ அப்போ அந்த நேரில் பார்க்கக்கூடியதான ஒரு இது வந்து இந்த அலங்காரத்தில் இருக்குது. அந்த அலங்கார ரூபமாக சுவாமியை பார்க்கும்போது அதில் அவள் இம்ப்ரெஸ் ஆகி அந்த நாமத்தை சொன்னான்னா அதுக்கு ஒவ்வொரு பல பலர் உண்டு, மோர் பலன் உண்டுன்னு சொல்கிறான். ஸோ அது மாதிரி தான் நம்ம வந்து இந்த அலங்காரத்தை நம்ம இது பண்ணுறோம். இதை வந்து பண்ணணும் அப்படின்னா இதுக்கு நம்ம என்னென்ன கோச்சிங் கொடுக்குறோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது சம்மந்தமாக யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காரோ அவங்க எல்லாருக்குமே நம்ம வந்து இந்த அலங்காரத்தை பற்றியான இதெல்லாம் சொல்கிறோம். அது தவிர்த்து இப்போது அவங்களுக்குலாம் வந்து இந்த மெட்டீரியல்ஸ் வேணும் இல்லையா, அந்த மெட்டீரியல்ஸ்க்காக தான் நம்ம வந்து அலங்கார கிரியா அப்படின்னு ஷாப்பையும் வந்து கிரியேட் பண்ணோம். ஷாப் நேமும் அலங்கார கிரியா. அந்த அலங்கார கிரியா ஷாப்பில் என்னன்னா இதுதான் வந்து நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஷாப். என்ன அப்படின்னா நிறையா இருக்குது, கிரீடம் மட்டும் இருக்கும், ஜுவல்ஸ் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் நம்ம ஷாப்பில் என்னன்னா ஏ டு செட் அந்த அலங்காரத்துக்கு மட்டுமே ஏ டு செட் இந்த பூஜா ஐட்டம்ஸ் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ நம்ம அலங்காரத்துக்கு சம்மந்தமான ஜுவல்ஸ்லேயே ஒரு நாலு வெரைட்டிஸ் இருக்கும். நம்ம சுவாமியோட ஃபேஸில் வந்து ஒரு ஃபோர் வெரைட்டிஸ் இருக்கும், அப்புறம் சாரீஸில் இருக்கும், அப்புறம் கிளாத்ஸில் இருக்கும், அப்புறம் இந்த பின்ஸில், இது மாதிரி நிறைய என்னென்ன தேவைப்படுறதோ அது எல்லாமே நம்ம ஷாப்ஸில் இருக்கும். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் நம்மகிட்ட கற்றுக்கிறாளோ அவெல்லாம் அங்கேயே நம்ம வந்து திங்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம், திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறோம்னு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ யார் யாரெல்லாம் கோச்சிங் பண்ணின்னு இருக்கா அப்படின்னா நம்ம பெங்களூர்லேருந்து வரா, அதுக்கப்புறம் வந்து விசாகப்பட்டினத்தில் இருக்கா, அதுக்கப்புறம் சென்னையில் இது பண்ணுறா. ஸோ இவாலாம் வந்து பர்சனலாக நமக்கு வந்து கற்றுன்னு இருக்கா. இப்போ நம்ம ப்ரொஃபஷனாலிட்டிக்காக அதை பண்ணணும்னா ஆக்சுவலி நிறைய அலங்காரம் போயிட்டு இருக்கனால அது பண்ண முடியல. ஸோ ஃப்யூச்சரில் நம்ம அதுவும் பண்ணுறோம், அதுக்கு உண்டான இது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்யூச்சரில் கட்டாயமாக அது வந்து நம்ம பண்ண போகிறோம். அது த்ரூ ஃபுல்லாக இதுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக பண்ணுறோம்.
ஓகே.
சார், மூலவருக்கு வந்து அலங்காரம் பண்றீங்க, உற்சவருக்கு அலங்காரம் பண்றீங்க, ஈவென்ட்ஸ்க்கு வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இது என்ன டிஃபரன்ஸ் இதுக்கு எல்லாமே?
அதாவது இப்போது மேஜராக வந்து அலங்காரம்ல என்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா த்ரீ டைப்ஸ்: மூலவர், உற்சவர், ஸ்பிரிச்சுவல் ஃபங்க்ஷன்ஸ்க்கு பண்ணுறது. மூலவர் அப்படின்னா வந்து கருங்கல் விக்கிரகத்தில் உள்ள உண்டான சுவாமி. கருங்கல் விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு, அதாவது கருவறையில் உள்ள சுவாமிக்கு நம்ம எப்படி அலங்காரங்கள் பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. அதுக்கு தனியாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒவ்வொரு டெம்பிளுக்கு தகுந்த மாதிரி இருக்குது, ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி இருக்குது, ஒவ்வொரு ஆகமங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டா தான் அதை பண்ண முடியும். ஸோ அதுதான் நம்ம கோச்சிங்லேயே நம்ம சொல்கிறோம் அதெல்லாம். ஸோ அது ஒரு டைப். அப்புறம் உற்சவமூர்த்தி அலங்காரம். உற்சவமூர்த்தி அலங்காரத்துக்கு இடையும் ஒரு இருபது விதமான அலங்காரங்கள் இருக்குது. நம்ம வெறும் ஹஸ்தம்பாதம் வச்சு அலங்காரம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இருபது விதமான அலங்காரங்கள் இருக்குது. வெண்ணெயில் பண்ணுறது, சந்தனத்தில் பண்ணுறது, குங்குமத்தில் பண்ணுறது, மஞ்சளில் பண்ணுறது, ஸ்வீட்டில் பண்ணுறது, இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி டைப்ஸ் இருக்குது. ஸோ உற்சவமூர்த்தி அலங்காரம். உற்சவமூர்த்தி பஞ்சலோக விக்கிரகங்கள்னால அந்த உற்சவமூர்த்தி அலங்க உற்சவமூர்த்தி கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த மூலவர் இருக்கக்கூடிய அந்த சுவாமி வந்து வெளியில வந்து காட்சி தர முடியாது. அப்போ அந்த உற்சவமூர்த்தியை தான் இப்போ நம்ம வந்து வெளியே கொண்டு வந்து எல்லாருக்கும் தரிசனம் பண்ணுற மாதிரி பண்ணுவாள். ஸோ அதுதான் உற்சவமூர்த்தி அலங்காரம். இப்போ வந்து இந்த உற்சவமூர்த்தியும் சர்டன் இடத்த தாண்டி வர முடியாது, மூலவரும் சர்டன் இடத்த தாண்டி வர முடியாது. அது வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா இப்போ மூலவர் மாதிரியே உற்சவம் மாதிரியே நம்ம ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபங்க்ஷனில் பண்ணோம்னா அதுக்கு தான் வந்து நம்ம ஸ்பெஷல் அலங்காரம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ரிப்ளிகபிள் அதே மாதிரியே இருக்கும், வித்தவுட் எனி விக்கிரகம் நம்ம பண்ணுறது தான் அது. ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ் த்ரீ இதுக்கு.
Okay sir. நீங்க வந்து இந்த சுவாமி அலங்காரம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இருபது வருடங்களா பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க.
கண்டிப்பாக
ஸோ அதை பத்தி நம்ம நேயர்கள் கிட்ட.
கண்டிப்பாக. அதாவது வந்து இப்போது சுவாமி அலங்காரம் அப்படிங்கிறது வந்து நம்ம மூலவர் வந்து ஒரு ஃபைவ் ஃபீட் இருப்பா, இல்லை ஒரு ஒன் ஃபீட் இருப்பா, அது மாதிரிலாம் இருப்பா. இப்போ நம்ம பண்ணுற சுவாமி அலங்காரம் பார்த்தீங்கன்னா ஒரு one feet to hundred feet வரைக்கும் நம்ம சுவாமி அலங்காரங்கள் பண்ணுறோம். ஸோ அது மாதிரி வந்து விஜயவாடாவில் வந்து ஒரு மாரியம்மன் டெம்பிள், அங்கே வந்து நம்ம ஒரு செவன்ட்டி டூ ஃபீட்டுக்கு வந்து அம்பாள் அலங்காரம் பண்ணியிருந்தோம். ஸோ அது மோர் தென் வந்து ஒரு ஃபிஃப்டி மெம்பர்ஸ் நம்ம ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அதில் வந்து நம்ம அதை பண்ணி அது வந்து இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட்லேயோ இல்லை ஒரு சந்தனத்துலேயோ இல்லை ஒரு வேறு ஏதாவது மெட்டீரியலையோ அது மாதிரி நம்ம பண்ணல. ஸோ இப்போ செவன்ட்டி டூ ஃபீட்டுக்கு பண்ணணும் அப்படிங்கும்போது அதை எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒன் மந்த்து கிட்டத்தட்ட ஃபுல்லாக அங்கே ஸ்டே பண்ணி நம்ம எல்லாமே பண்ணோம். அது அது கிட்டத்தட்ட வந்து எப்படின்னா நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம சுவாமி இப்போ அலங்காரம் பண்ணி, அதாவது லெக்ஸ் மட்டும் ஒரு பார்ட்டு, அப்புறம் சுவாமியோடைய உடம்பு ஒரு பார்ட்டு, அதுக்கப்புறம் ஃபேஸ் ஒரு பார்ட்டு, அப்புறம் கிரீடம் ஒரு பார்ட் பண்ணி அது அதை அப்படியே ஃபுல்லாக அசம்பிள் பண்ணணும் அந்த ஹைட்டுக்கு.
ம்.
ஸோ அது பண்ணும்போது ரொம்ப பெரிய சேலஞ்சிங்காக இருந்தது. பட் பெரிய கிராண்ட் சக்ஸஸாகவும் வந்தது அது.
ஓகே
அந்த ஸ்கெட்சிங் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க?
ஆமாம். இப்போ நம்ம வந்து ஒரு சுவாமி அலங்காரம் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ நம்ம இந்த சுவாமி அலங்காரத்தில் வந்து என்னென்ன தெரிஞ்சுக்கலான்ங்கும்போது, இப்போ ஒரு அம்மாவும் குழந்தையும் வந்து அந்த பாசத்தை வந்து அந்த அலங்கார ரூபத்தில் காட்டணும் அப்படின்னா அதுக்கு தனி ஒரு ஸ்கெட்ச் நம்ம பண்ணணும்.
ஓகே. ஓ.
ஸோ இப்போ ஒரு ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் உள்ள ரிலேஷன்ஸ் எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இந்த வேதங்களில் வந்து நம்ம எல்லாமே சொல்லியிருக்கோம். நம்ம எப்படி வாழணும், என்ன பண்ணணும், என்ன எல்லாமே இருக்குது. அதை வந்து நம்ம ரியலிஸ்டிக்காக பார்க்கணுன்னா நம்ம அலங்காரத்தில் தான் பார்க்க முடியும். ஸோ அது வந்து இப்போது அப்பாவுக்கும் பையனுக்கும் ரிலேஷன் எப்படி நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா, சிவன் வந்து முருகருக்கு சொன்ன உபதேசம் இருக்கு இல்லையா, அந்த அலங்காரத்தில் நம்ம பார்க்கணும். ஸோ அது நம்ம எப்படி பண்ணுறது, எப்படி அவள் உட்காந்துருப்பா, ஸோ நம்ம பார்த்ததே கிடையாது. ஸோ அதை வந்து ஒரு புராணங்களில் படிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணுறோம். அப்போ அந்த இமேஜினேஷனில் அந்த ஸ்கெட்ச் நம்ம பண்ணணும். ஸோ அந்த ஸ்கெட்ச் பண்ண அப்புறம் தான் நம்மளால் வந்து அந்த அலங்காரமே பண்ண முடியும். அந்த ஸ்கெட்ச் பண்ணால் மட்டும் போகாது, அந்த ஸ்கெட்ச் பண்ணிவிட்டு அது எப்படி அலங்காரம் வருங்கிறத நம்ம வந்து ஒரு அசியூம் பண்ணிக்கணும், நம்ம மனசுக்குள்ளே ஒரு அசியூம் பண்ணிக்கணும். அப்புறம் தான் நம்ம அதை அலங்காரமே பண்ண முடியும்.
ஓகே.
நீங்க பண்ண அலங்காரத்திலே வந்து எது ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்திருக்கு?
சேலஞ்சிங்காக இருந்த அலங்காரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹனுமார் வந்து பறக்கிற மாதிரி பண்ணுற அலங்காரம் இருக்குது. இப்போ வந்து ஒரு மூலவர் விக்கிரகம் இருப்பா, அந்த மூலவர் விக்கிரகம் வந்து நின்று இருப்பா. இப்போ ஹனுமார் வந்து கை கூப்பிட்டு நின்று இருப்பாங்க, பக்த ஆஞ்சநேயர்னு பேர். இப்போ அதே ஹனுமாரை வந்து பறக்கிற மாதிரி பண்ணணும்னா எப்படி பண்ண முடியும்? ஸோ அது மாதிரி பண்ணுறது வந்து அப்பா வந்து அது நிறைய அது மாதிரி நிறையா இது பண்ணியிருக்கா. ஸோ அந்த இதில் நம்ம பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு சிங்கப்பூரில் ஒன் டைம் வந்து அது மாதிரி பண்ணோம். இதெல்லாம் எப்படின்னா, இது சில கோவில்களில் வந்து மூலவர் வந்து அது மாதிரி மாற்றக்கூடாது அப்படின்லாம் நிறையா இது இருக்குது. பட் என்னன்னா அந்தந்த தேசத்தோடைய ஆச்சாரத்தை பொறுத்து நம்ம அந்த மாதிரி ஒரு அலங்காரங்கள் பண்ணுறது. ஸோ சில கோவில் அது மாதிரி பண்ணலான்னு ஒரு இது இருக்குது, சில கோயிலில் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு, அது மாதிரிலாம் இருக்குது. பட் அந்த இதில் வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் நம்ம ஹனுமார் ஃபேஸ் எல்லாம் நம்ம எதுவுமே சேஞ்ச் பண்ண மாட்டோம். பட் அந்த ஹனுமாரை பார்த்தோம்னா பறக்கிற மாதிரியே இருப்பான். ஸோ அது பெரிய சேலஞ்சிங் இதுவாக இருந்தது. அது ரொம்ப நிறையா சோஷியல் மீடியாஸ் நிறைய இதுலேயும் அது வந்து ரொம்ப பிரபலமாக ஆச்சு.
ஓகே சார், இப்போ இருக்கிற இந்த கரண்ட் ஜென்ரேஷனில் சுவாமி அலங்காரத்தை ஒரு ப்ரொஃபஷனாக எப்படி பார்க்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இப்போ வந்து நம்ம சுவாமி அலங்காரம் வந்து கோச்சிங்கில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம், இந்த அலங்காரத்தை பற்றி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறோம்னா நிறைய இப்போ உள்ளதுல நிறைய வேக்கன்சிஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேயும் சரி, யூஎஸ்லேயும் சரி, நிறைய வந்து இந்த சுவாமி அலங்காரம் பண்ணுறதுக்குன்னு நிறைய பேர் வாண்டடாக இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இதை தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா கட்டாயமாக நம்மளால் வந்து இதனால் நம்ம நிறைய ஸ்கோப்ஸ் பண்ண முடியும். இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அந்த ஆர்வமும் நிறைய வரும். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேர் வந்து இந்த சுவாமி அலங்காரம் ஆல் ஓவர் the world வந்து ஒரு சென்சார் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் பேர் வந்து அலங்காரம் பண்ணுறாங்க. ஸோ இந்த இருபதாயிரம் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டைப்ஸும் தெரிஞ்சு அதை நம்ம அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு ப்ரொஃபஷனல்ட்டிக்காக இதை பண்ண முடியும். நம்ம ஒரு ஒரு பார்ட்டு தான் தெரியும் அப்படின்னா கஷ்டம் அது மாதிரி பண்ணுறது. ஸோ அதுக்காக உண்டான கோச்சிங்ஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுக்குறோம்.
நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள் நிகழ்ச்சியில் வந்ததுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. ஸோ ரொம்ப நன்றி.
Thank you so much.
Thank you. So இதே மாதிரி ஒரு சிறப்பு விருந்தினரோட நாங்கள் வந்து அடுத்த எபிசோட்ல வந்து சந்திக்கிறோம். ஸோ விடைபெறுவது நான் ஜெய், இந்த பக்கம் வந்து
ஆஷிகா.
So நேயர்களே, இன்னைக்கான செக்மெண்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும். அண்ட் எஸ்பெஷலி அந்த இன்டர்வியூவில் ஒரு கம்ப்ளீட் டிவோஷனல் ஃபீல் எங்களுக்கும் சரி நம்ம நேயர்களுக்கும் சரி கிடைச்சிருக்கும். இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை மீட் பண்ண வரோம். Until this is bye bye from Ashika
And Jai. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் ஃபேவரட் யுகம் கனெக்ட்.
connect.